கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கல்லை குறித்து பார்ப்போமா? அப்போஸ்தலனாகிய பேதுரு 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4-7 வசனத்தில் இவ்வாறாக சொல்கிறார். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும், ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கு ஏதுவான கல்லும் விழுதற்கேதுவான கன்மலையும் ஆயிற்று என்று சொல்கிறார். கல் எப்படிப்பட்டது? அதனுடைய தன்மை எப்படிப்பட்டது? கல் இல்லாமல் இருக்க முடியுமா வாழ்க்கையில? இப்படி நம்ம யோசிச்சு பார்ப்போமே. ஆனால் கல் உறுதியானது. ஒரு கல்லை தூக்கி ஒரு நாயை கொண்டு எரிஞ்சாலும் என்ன செய்யும்? ஓடி போயிடும். அதே சமயம் நம்ம வீடு கட்டுவதற்கு கல் இல்லாம நம்ம கட்ட முடியாது. அந்த கல்லுக்கு ஒரு தனி மகிமை உண்டு. கல்லை போல நாமும் அந்த கல்லினத்துல குணத்தை பிரதிபலிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒரு சமயம் ஒரு சிறிய பாப்பா தன்னுடைய வீட்டு பக்கத்துல ஒரு ஆறு இருந்துதான். அதுகிட்ட போய் விளையாடுவது அவளுக்கு வழக்கமான செயலாக காணப்பட்டது. ஒரு நாள் அவள் விளையாண்டுகிட்டு இருக்கும்போது ஒரு கல் பளிச்சுன்னு மினுங்குச்சான். உடனே என்ன செஞ்சா, அவ அந்த கல்லை எடுத்துட்டு விளையாண்டுகிட்டு ஓடி குதிச்சு ஆடி பாடிக்கிட்டே வீட்டுக்கு திரும்பி வர்றான். வர்ற வழியில ஒரு ஆள் எதுக்க வர்றாரு. அவர்கிட்ட இந்த கல்லை காமிக்கிறான். காமிச்சிட்டு இந்த கல்லு நல்லா இருக்கா அப்படின்னு கேக்குறான். உடனே அவர் சொல்றாரு, பாப்பா இது ரொம்ப அழகா மின்னுங்குதே, நீ இந்த கல்லை எனக்கு தந்தா நான் உனக்கு ஒரு 100 ரூபாய் தாரேன் அப்படின்னாராம். இல்ல இல்ல நான் தரமாட்டேன், இந்த கல்லு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு, அப்பா அப்பா இப்படி ஒரு ஆளு என்கிட்ட இந்த கல்லை தான் 100 ரூபாய் தாரேன்னு சொன்னாருப்பா அப்படின்னு காமிக்கிறான். உடனே அவர் அவ மகளை கூட்டிட்டு ஒரு கடைக்கு போறாரு. அந்த கடையில போய் கேட்காங்க, அவரு நான் 1000 ரூபாய் தரேன், இந்த கல்லை எனக்கு தாரீங்களான்னு கேட்காரு. உடனே இவர் சுதாரிச்சுக்கிட்டாரு. ஓஹோ, இந்த கல்லுல ஏதோ விவரம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கல் வியாபாரி கடைக்கு போறாரு. அங்க தன் மகளோட அவர் போகும்போது அந்த கல் அங்க போய் காமிக்கிறாரு. அவரு நான் உனக்கு 2 லட்சம் ரூபாய் தாரேன், இந்த கல்லை எனக்கு தா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த கல்லுடைய மகிமை அவ்வளவு விலையேறப்பட்டதா இருக்கிறது. ஏன்னா அந்த கல் ஒரு வைர கல்லாக காணப்பட்டது. நாமும் அந்த கல்லை எடுத்து அந்த பிள்ளை அவங்க தகப்பன்ட்ட காமிக்க போய் அது அவர்கள் இருவருமே சுதாரித்து கொண்டபடியால் அந்த கல்லுடைய விலை அவர்களுக்கு தெரிய வந்து அவர்கள் அது நிமித்தமாக 2 லட்சாதிபதியாக மாறினார்கள். அது விளையாட்டாக அது சொல்லப்பட்டாலும் அந்த கல்லினுடைய விலையை நாம் பார்க்கும் பொழுது நாமும் விலையேறப்பெற்ற கல்லாகிய நம்முடைய இயேசுவை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக அவருடைய வேதத்தை நாம் தியானிக்கிறவர்களாக காணப்படும் பொழுது அவருடைய விலையேறப்பெற்ற தன்மை நம்மிடையுமே என்ன செய்யும்? பிரதிபலிக்கும். நாமும் விலையேறப்பெற்ற கற்களாக இந்த பூமியிலையும் வாழ்வோம், மகிமையிலும் அவரோடு கூட வாழ்வோம். ஆதலால் இந்த விலையேறப்பெற்ற கல்லாகிய அவரில் நாம் நிலைத்திருக்கத்தக்கதாக அவர் மேல் நாமும் இணைந்து கட்டப்பட்டவர்களாக காணப்படும் பொழுது நம்முடைய மாளிகையும் பிரகாசிக்கத்தக்கதாக காணப்படும். ஆம், கல் உறுதியானது போல நாமும் உறுதியுடையவர்களாக காணப்பட வேண்டும். இவ்வாறாக இந்த கற்களால ஆண்டவருடைய கல்லறை என்ன செஞ்சாங்க, மூடி வச்சிருந்தாங்க. அப்ப என்ன செய்யறா, மகதலேனா மரியாள் அங்க போய் இந்த கல்லை எனக்கு யாரு உருட்டுவான்னு யோசிச்சுக்கிட்டே போனா, ஆனா அந்த கல் உருட்டப்பட்டதாக காணப்பட்டது. ஏன்னா அவளுடைய மனசு அந்த கல்லை உருட்டி ஆண்டவரை பார்க்கணுங்கிறதா இருந்தது. இது ஆண்டவருக்கு தெரிந்தபடியினால ஆண்டவர் என்ன செய்றார், அவருடைய தூதர்கள் நிமித்தமாக அந்த கல்லை என்ன செஞ்சாரு, நகர்த்தி போட கிருபை செஞ்சவராக அவளை, ஆனால் அவரை காணாது மீண்டுமாய் கண்டவளாக அவள் காணப்பட்டாள். இது போலதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில கல்லாகி நிறைய இடர்கள் காணப்படும். ஆண்டவருடைய சமூகத்துல அவரை பார்க்க முடியாதேன்னு சொல்லக்கூடிய வகையில, மற்றபடி நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான இடர்கள் பாடுகள் வரும். கல்லை போன்ற எந்த பாடுகள் இடர்கள் காணப்பட்டாலும் விலையேறப்பெற்ற கல்லாகி அவரை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, எப்படியாக சங்கீதக்காரன் சங்கீதம் 118 22, 23 வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று தாவீது சொல்கிறார். வீடு கட்டுறதுக்கு ஆகாது என்று தள்ளின மூளைக்கல்லை தான் என்ன செய்வாங்க, அதை நல்லா செதுக்கி மூளைக்கு கல்லாக அந்த வீட்டினுடைய அழகை அது கொண்டு வரத்தக்கதாக பயன்படுத்துவாங்க. அது போல ஆண்டவர் நமக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் எல்லா ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் நீக்கி போடுகிறவராக அவர் காணப்படும்படியாக கண்மலையாகி அவர் மேல் நாம் கட்டப்பட்டவர்களாக காணப்படுவதற்கு இந்த கல்லின் தன்மையை நாம் பிரதிபலிப்போம். நம்மிடத்துல இருக்கிற எல்லா பாடுகள் கசடுகள் எல்லாவற்றையும் இந்த தபசு நாட்களை ஆண்டவருடைய சமூகத்துல நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்பட்டு, அறிக்கையிடுகிற பிள்ளைகளாக காணப்பட்டு, மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்துல இன்னும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருபடி முன்னேறுகிறவர்களாக காணப்பட ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, ஒரு கல் எப்பா ஆகாதென்று தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலைக்கல்லாக மாறியது போல இந்த இதனை நாங்களும் ராஜா உறுதியான கற்களாக விலையேறப்பெற்ற கற்களாக உம்மை போல ராஜா உம்மையில் மகிழ்ந்து கழிவுற எங்களுக்கும் நீர் இந்த தபசு நாட்கள்ல உதவி செய்யும்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்தி வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.